வணக்கம் நண்பா, நான் உங்க குரு. Welcome back to GCH IAS Academy. Okay friends, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, INM அதில் இருக்கக்கூடிய 2002ல இருந்து 2024 வரை கேட்கப்பட்ட TNPSCல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கொஸ்டின்ஸ் வந்து TNPSCயா இருக்கட்டும், நம்ம TNUSRBயா இருக்கட்டும், SSCயா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தயவு செய்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, அலிகார் இயக்கம். அலிகார் இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னன்னா சையது அகமது கான். சையத் அகமது கான் தான் வந்து அலிகார் இயக்கத்தை தோற்றுவித்தார். இது தோற்றுவித்தவங்களை பத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்தது தியோபத் இயக்கம். தியோபத் இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த மௌலானா அசியன் அகமது அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது மூணாவது உள்ளது வந்து என்னதுன்னா தியோபத். அடுத்தது முஸ்லீம் லீக்கை தொடங்கி வைத்தவர் யாருன்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், முகமது அலி ஜின்னா. முகமது அலி ஜின்னா. அடுத்தது முஸ்லீம் தொகுதி அப்படின்னு சொல்றது வந்து சர் அகான் கான் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இப்போ option B is a correct answer. Option B is a correct answer. ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ், தயவுசெய்து ஃபுல்லா பாருங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. பீகார் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னன்னா, பீகார் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கன்வர் சிங். பீகார்ல உள்ளவர் தான் வந்து யாருன்னா கன்வர் சிங். அடுத்தது கான்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து நானா சாஹிப். கான்பூர் அப்படின்னு சொல்றது நானா சாஹிப். அடுத்தது ஜான்சி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து என்னன்னா லட்சுமி பாய். ஜான்சி லட்சுமி பாய். சரியா? அடுத்தது லக்னோ அப்படின்னா பேகம் ஹஸ்ரத் மஹால் அப்படின்னு சொல்லக்கூடியதான் அந்த ஊர்ல இருந்து வரக்கூடிய தலைவர்களை பத்தியான விஷயங்கள். தயவுசெய்து ஃபுல்லா பாருங்க. ஏதாவது டவுட் இருந்தா திருப்பி கேளுங்க. ஓகே, அடுத்தது இந்திய அரசு சட்டம் 1858. நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல வந்து இந்திய அரசு சட்டம் நிறைய உண்டு. நம்ம வந்து 1858ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் என்னது சொல்லியிருக்கு அப்படின்னா, பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது வந்து என்னன்னா 1858. அடுத்து இந்திய கவுன்சில் சட்டம். இந்திய, ஒரு நிமிஷம், கரெக்டா இந்திய. அடுத்தது வந்து இந்திய கவுன்சில் சட்டம். இந்திய கவுன்சில் சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நமக்கு வந்து என்னன்னா முஸ்லிம்களுக்கான தனி தொகுதி உருவாக்குதல் வந்து இந்திய கவுன்சில் சட்டம். இந்திய கவுன்சில் சட்டம் என்னன்னா 1909 இந்திய கவுன்சில் சட்டம். ஓகே, அடுத்தது இதுல வந்து என்னன்னா இந்திய கவுன்சில் சட்டம் 1919 அப்படின்னு சொல்றது மகாண இரட்டை ஆட்சி. ஞாபகம் வச்சுக்கோங்க, 19 19 ரெண்டான வருது, அப்ப இரட்டை ஆட்சி, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்திய அரசு சட்டம் 1935 வந்து என்ன மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. மாநில சுயாட்சி. Option D is a correct answer. அடுத்தது சூரத் பிளவு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இதாக்கும். சூரத் பிளவு வந்து 1907 வந்து சூரத் பிளவு. வங்காள பிரிவினை வந்து 1905 வந்து வங்காள பிரிவினை. மிண்டோ மார்லினா 1909 மிண்டோ மார்லி. இந்திய முஸ்லீம் லீக் வந்து 1907. ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ், தயவு செய்து ஃபுல்லா பார்த்துக்கோங்க. Option C is correct answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க. காங்கிரஸ் அமைச்சரவை ராஜினாமா செய்ததை விடுதலை நாளாக ஜின்னா கொண்டாடிய தினம். காங்கிரஸ் அமைச்சரவை ராஜினாமா செஞ்சதை விடுதலை தினமாக ஜின்னா கொண்டாடிய தினம் வந்து என்ன? டிசம்பர் 22 1939. டிசம்பர் 22 1939. இது எல்லாமே நம்ம TNPSC ல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. 1928ஆம் ஆண்டு நடைபெற்ற பம்பாய் நூற்பாவை போராட்டத்தை வழி நடத்திய அரசியல் கட்சி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய பொது உடைமை கட்சி. பம்பாய் நூற்பாவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போராட்டத்தை வழி நடத்தி சென்றவங்க வந்து யாருன்னா இந்திய பொது உடைமை கட்சி. அடுத்தது, அதிகார மாற்றத்திற்கான பிளான் பால்கள் என்னும் திட்டம் தயாரித்தவர். பிளான் பால்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டத்தை தயாரித்தவர் யாரு அப்படின்னா மவுண்ட் பேட்டன் பிரபு. மவுண்ட் பேட்டன் பிரபு ஞாபகம். அதிகார மாற்றம்னு வந்தாலே மவுண்ட் பேட்டன் பிரபு தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே. அடுத்து பகத்சிங் எப்பொழுது லாகூரில் தூக்கிலிடப்பட்டார்? பகத்சிங் வந்து எங்க தூக்கிலிடப்பட்டார்னு கேட்டா லாகூர்ல. எங்க தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு கேட்டா லாகூர்ல. அவர் என்னைக்கு தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் 23 1931. 1931 மார்ச் மாசம் 23ஆம் தேதி. ஓகே. கீழ்கண்ட அனைத்து இணைகளுக்கும் இந்தியாவில் ஆங்கிலேயர் மேற்கொண்ட பத்திரிகையை பற்றியது எது, இதில் எது தவறான இணைன்னு கேட்டிருக்காங்க. தவறான இணை ஞாபகம் வச்சுக்கோங்க. தாய்மொழி பத்திரிகை சட்டம் வந்து 1873 அப்படின்னு சொல்லி தப்பு. ஆனா இப்ப கரெக்டானதை படிங்க. அனுமதி சட்டம் 1857 அனுமதி சட்டம், பத்திரிகை சட்டம் வந்து 1867, தடை சட்டம் வந்து 1870. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே. அடுத்தது, இந்திய சுதந்திர போராட்டம் நடைபெற்ற பொழுது செய் அல்லது செத்து மடி என்பது ஒரு முக்கியமாக முழக்கம் இருந்தது. இது யார் கூறினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தி. செய் அல்லது செத்து மடின்னு சொன்னது வந்து யாருன்னா மகாத்மா காந்தி. அடுத்த கொஸ்டின், ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகன மன பாடல் முதன் முதலில் கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு பாடப்பட்ட நாள். கல்கத்தா மாநாடு வந்து எப்ப நடந்ததுன்னா டிசம்பர் 27, டிசம்பர் 27ல வந்து 1911. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாநாடு வந்து காங்கிரஸ் மாநாடு எல்லாமே மேக்சிமம் டிசம்பர் மாசம் 20ஆம் தேதிக்கு மேலதான் நடக்குது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே.
அடுத்தது மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட நாள். மகாத்மா காந்தி இறந்த நாள் வந்து என்னன்னா ஜனவரி 30 1948. ஜனவரி 30 1948 தான் மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட நாள். அடுத்தது பொது கூட்டத்தில் வல்லபாய் பட்டேலை சர்தார் என்று அழைத்தவர் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி. சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்னு சொன்னதுல சர்தார் என்ற பட்டம் வந்து நம்ம இவருக்கு வல்லபாய் பட்டேலுக்கு அளித்த நாள் வந்து சொன்னது வந்து யாருன்னா மகாத்மா காந்தி. இதான் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். என்ன கொடுத்துருக்காங்கன்னா கீழ்கண்ட கலை நிகழ்ச்சியை வரிசைப்படுத்தி எழுதணுமா. சரியா? அந்த நிகழ்ச்சி வந்து என்னெல்லாம் முதல் நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் டி சொல்லியிருக்காங்க. என்னன்னா முதல் வந்து சம்ரன் சத்தியாகிரகம் ஃபர்ஸ்ட், சம்மன் சத்தியாகிரகம் வந்து முதல்ல. ரெண்டா தனிநபர் சத்தியாகிரகம் கிடையாது, ரவுலட் சத்தியாகிரகம் ரெண்டு. அடுத்தது வந்து உப்பு சத்தியாகிரகம், அப்புறம் தனிநபர். சரியா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கூட கேட்கலாம். அடுத்தது இது பார்ப்போம். காந்திஜி அப்படின்னா செய்யளவு செத்துமடிய சொன்னவர் வந்து யாருன்னா காந்தி. அடுத்தது முஸ்லீம் லீக் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னன்னா பிரித்து விட்டு வெளியேறு, பிரித்து விட்டு வெளியேறு முஸ்லீம் லீக். அடுத்தது சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னன்னா டில்லி சலோ, டில்லி சலோ அப்படின்னு சொன்னது வந்து சுபாஷ் சந்திர போஸ். அடுத்து வந்து சுவாமி தயானந்தர் அப்படின்னு சொல்ல வேகத்திற்கு திரும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமி தயானந்தர். அடுத்தது முதல் முறை நேரு இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக ஏற்கப்பட்ட ஆண்டு வந்து 1929 தான் முதல் முதல்ல நேரு வந்து தலைவரானார். நேரு வந்து தலைவரானது வந்து 1929. அடுத்து சுவாமி விவேகானந்தர் இந்து சமய பாதுகாத்து இந்தியாவை பாதுகாத்தவர். இது யாருடைய குற்று? அதாவது சுவாமி விவேகானந்தர் வந்து இந்து சமயத்தை பாதுகாத்து இந்தியாவையும் பாதுகாத்தார் அப்படின்னு சொன்னவர் வந்து ராஜகோபால ஆச்சாரியார். ராஜகோபால ஆச்சாரியார் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. 1939ஆம் ஆண்டு சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரஸ் தலைமை பதவியிலிருந்து பதவி விலகினார் என்றால் என்ன, காந்தியின் எதிர்ப்பு காரணமாக நிர்வாக குழுவை அமைக்க தவறிவிட்டார். காந்தியின் எதிர்ப்பின் காரணமாக நிர்வாக குழு தலைவரால சுபாஷ் சந்திர போஸ் வந்து தலைமை பதவியிலிருந்து விலகினார். எப்போ? 1939ல. 29ல வந்து யார் வரா அப்படின்னா தலைமை பதவியில வந்து யாருன்னா நேரு. ஞாபகம் வச்சுக்கோங்க. 29ல நேரு, 39ல சுபாஷ் சந்திர போஸ் வந்து பதவியில வந்து அடுத்து விலகிட்டார். ஓகே.
அடுத்தது, இந்தியா சுதந்திரம் பெற்ற சமயத்தில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆச்சாரிய கிருபால. சரியா? ஆச்சாரியா கிருபாலனி அப்படிதான் வந்து தலைவராக இருந்தார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இன்குலா ஜிகாபாத் என்ற வசனத்தை கூறியவர் யாருன்னா முகமது இக்பால். முகமது இக்பால். அடுத்தது, மெரினா கடற்கரை பிபியின் சந்திரபால் எந்த ஆண்டில் மிகப்பெரிய கூட்டம் ஒன்றில் உரையாடினார் அப்படின்னா 1907ஆம் ஆண்டு நடைபெற்ற கூட்டத்துல. அடுத்தது, கீழ்கண்டவற்றில் இந்தியாவின் முதல் பிராந்திய செய்தித்தாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா சம்பத் கௌமுதி. சம்பத் கௌமுதி அப்படின்னு சொல்லுவாங்க, பிராந்திய செய்தித்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம INMல ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின் பார்த்தோம். அடுத்த வீடியோல INMல இருக்கக்கூடிய பேலன்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.